நம்ம சூரிய குடும்பம் அழகான ஒன்று தான். ஆனால் அழகு இருக்க இடத்துல தான் ஆபத்தும் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம சூரிய குடும்பத்தில் ஆபத்தான சில நிலவுகளும் இருக்குது, கிரகங்களும் இருக்குது. அங்கெல்லாம் போய் நம்ம தரை இறங்கணும் அப்படின்னா நம்மளுக்கு அடுத்த செகண்ட் மரணம் தான். அந்த மரணம் கூட ரொம்ப கொடியதாக இருக்கும். அப்படிப்பட்ட top five dangerous planets and மூன்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ உண்மையிலே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Sekar Vision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கவும் மறந்துடாதீங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. விஞ்ஞானிகளால் நம்ம பூமியோடைய தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு ட்வின் சிஸ்டர்னு அழைக்கப்படக்கூடிய வீனஸ் அப்படிங்கிற வெள்ளி கிரகம் தான். என்னதான் சயின்டிஸ்ட்டுங்க இதை பூமியோட தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு செல்லமாக சொன்னாலும் இங்கே நம்ம போய் கால் பதிச்ச அடுத்த செகண்ட் நம்மளோட சோலி முடிஞ்சுது அப்படிங்கிறது தான் உண்மை. இதுக்கு முக்கிய காரணம் அங்கே இருக்கக்கூடிய என்விரான்மெண்ட் அப்படிங்கிறது நம்ம பூமி மாதிரி கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம வீனஸ் நம்ம பூமியோடைய சைஸோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் சின்ன கிரகம் தான். அதை உங்களுக்கு நம்பர்ஸில் சொன்னோம்னா பூமியோட டயாமீட்டர் அப்படிங்கிறது பன்னிரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தாறு கிலோமீட்டர் விட்டம் கொண்டது தான் நம்மளோட பூமி. அதுவே அந்த பக்கம் வீனஸோட டயாமீட்டர் அப்படிங்கிறது பன்னிரெண்டாயிரத்தி நூற்றி நான்கு கிலோமீட்டர் அப்படிங்கிற டயாமீட்டர் அளவில் இருக்குது. ஸோ சைஸில் கொஞ்சம் தான் சின்னது. ஆனால் பட் இந்த பிளானட் ரொம்பவே மோசமான ஒன்று. மனிதன் இதுவரைக்கும் நம்ம சோலார் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய ஏகப்பட்ட கிரகங்கள், நிலவுகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆராய்ச்சிகளை பண்ணியிருக்காங்க. ஈவன் எக்ஸோ பிளானட் சம்மந்தமான கூட நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணியிருக்கோம். ஆனால் மனிதன் இதுவரைக்கும் நம்ம சூரிய குடும்பத்திலேயே குறைந்த அளவில் ஆராய்ச்சி பண்ண ஒரு இடம் அப்படின்னா அது இந்த வீனஸ் அப்படிங்கிற வெள்ளி கிரகம் தான். கடைசியாக சோவியத் யூனியன் ரஷ்யாவுடைய வெனிரா மிஷனுக்கு அப்புறம் எந்த ஒரு ஆராய்ச்சிகளும் இந்த வீனஸ் சம்பந்தமாக எடுக்கப்படவே இல்லை. அதுக்கு காரணமாக அமைகிறது வீனஸ் அப்படிங்கிறது ஒரு கொடூரமான ஒரு கிரகமாக இருந்துட்டு இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய அட்மாஸ்பியர் அப்படிங்கிறது நம்ம பூமியோட அட்மாஸ்பியர் மாதிரி இல்லை. கிட்டத்தட்ட பூமியை விட நைன்டி டூ பர்சன்டேஜ் அங்கே இருக்கக்கூடிய அட்மாஸ்பியரோட ப்ரெஷர் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஸோ அங்கே தரை இறங்குனா நம்ம அடுத்த செகண்டே ஒரு சப்பாத்தி கட்டையில் வச்சு எப்படி நம்ம சப்பாத்தி மாவை தேய்ப்போமோ அந்த மாதிரி நசுக்கப்படுவோம். ஈவன் அந்த மேகங்கள் கூட நம்மளுக்கு ஆபத்தை விளைவிக்கும். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த மேகங்கள் இருக்கக்கூடிய காம்போசிஷன்ஸ் அப்படிங்கிறதுல நைன்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா கார்பன் டை ஆக்சைடும் சல்ஃபரிக் ஆசிட் மேகங்களாக தான் இருக்குது. ஸோ சல்ஃபரிக் ஆசிட் மேகங்கள் அப்படிங்கும் போது அங்கே மழை பொழிஞ்சால் கூட தண்ணீராக பொழியாது, அது முழுக்க முழுக்க சல்ஃபரிக் ஆசிட்டாக தான் பொழியும். ஸோ அந்த ஆசிட்லலாம் நம்மளால் தாக்கு பிடிக்கவே முடியாது, எலும்பு கூட மிஞ்சாத அளவுக்கு கரைஞ்சி போயிடும். மனிதன் தரையிறங்கணும்னு நினச்சா மட்டும்தான் அந்த பிளானட்டில் இந்த மாதிரி கொடூரமான விஷயங்களை சந்திக்க வேண்டிய இருக்குமா அப்படின்னு கேட்டால் அது மட்டும் கிடையாது. சில கருவிகளை கூட நம்ம அங்கே தரையிறக்கணும்னு நினச்சா கூட சில மணி நேரங்கள் தான் அங்கே தாக்கு பிடிக்க முடியும். நான் முதல்ல சொன்ன மாதிரி ரஷ்யாவுடைய, அதாவது சோவியத் ரஷ்யாவுடைய வெனிரா மிஷின் மூலமாக பல விண்கலன்கள் அந்த வீனஸை நோக்கி அனுப்பப்பட்டுச்சு. அதில் சில விண்கலன்கள் அங்கே தரையிறங்குறதுக்கு முன்னாடியே மொத்தமாக வெடித்து சிதறிடுச்சு. அதில் கடைசியாக ஒன்று தரையிறங்கி தான் வீனஸோடைய முதல் புகைப்படத்தை எடுத்து பூமிக்கு அனுப்பிச்சி வச்சுது. அண்ட் வீனஸோடைய உண்மையான அங்கே தோற்றம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் சேர்த்து அங்கே இருக்கக்கூடிய அந்த என்விரான்மெண்ட்டில் இருக்கக்கூடிய நிறம் என்ன மாதிரி இருக்குது, அங்கே இருக்கக்கூடிய சவுண்டு என்ன மாதிரி இருக்குது, இப்படி எல்லா விஷயத்தையும் ரெக்கார்ட் பண்ணி நம்ம பூமிக்கு அனுப்பிச்சி வச்சது. அந்த ரஷ்யாவுடைய அந்த வெனிரா மிஷனை பற்றி இன்னும் நிறையா தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மேலே ஐக்கான் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பேஸ் கிராஃப்டோ விண்கலனையோ நம்ம வீனஸ்க்கு அனுப்பணும்னு நினச்சா கண்டிப்பாக அந்த விண்கலன் தரையிறங்கிறதுக்கு முன்னாடியே நசுக்கப்பட்ட அங்கே உள்ள ப்ரெஷர் காரணமாக வெடிக்கப்படும். அப்படி இல்லைன்னா அங்கே இருக்கக்கூடிய சல்ஃபரிக் ஆசிட் மழைனால அது மொத்தமாக உருக்கப்படும். இதெல்லாம் காரணமாக வச்சு தான் இன்னைக்கு வரைக்கும் வீனஸுக்கு எந்த ஒரு ஸ்பேஸ் கிராஃப்ட் அனுப்புறதுக்கும் எந்த ஒரு ஸ்பேஸ் ஏஜென்சியும் முன்வர்றதில்லை. Most dangerous planets and moon அப்படிங்கிற அந்த லிஸ்ட்டில் நம்ம சோலார் சிஸ்டத்தில் இருக்கக்கூடியதில் நம்ம முதல்ல இந்த வச்சிருக்கிறது இந்த வீனஸ் அப்படிங்கிற இந்த பிளானட்டை வச்சிருக்கோம். நம்ம என்டையர் சோலார் சிஸ்டத்துடைய வெரி லார்ஜஸ்ட் பிளானட் அப்படின்னா அது ஜூபிட்டர் அப்படிங்கிற வியாழன் கிரகம் தான். இந்த வியாழன் கிரகத்தை சயின்டிஸ்ட்டுங்க எப்படி வீனஸை நம்ம பூமியோடைய தங்கச்சி அப்படின்னு சொல்லுவாங்களோ அதே மாதிரி இதை நம்ம சூரிய குடும்பத்துடைய பெரிய அண்ணன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதோ சைஸை வச்சு மட்டும்தான் விஞ்ஞானிகள் இப்படி தான் வந்து பெரிய அண்ணன் சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா இல்லவே இல்லை. பல தடவை நம்ம பூமியை காப்பாற்றிருக்கு, ஏன் காப்பாற்றிக்கிட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம் இந்த ஜூபிட்டர். அது எப்படிப்பா அப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம ஒரு காலகட்டத்தில் நம்ம பூமியை வந்து பல கோடி உயிர்களோடு வாழ்ந்துட்டு இருந்த, அதாவது டைனோசர் மாதிரியான உயிர்கள் வாழ்ந்துட்டு இருந்துச்சு அப்படிங்கிறது தெரியும். அந்த உயிர்கள் அழியிறதுக்கு காரணமாக இருந்தது பத்து கிலோமீட்டர் விட்டம் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விண்கல் பூமியில் வந்து இம்பேக்ட் ஏற்படுத்துனதுனால தான் அந்த உயிர்கள் எல்லாம் அழிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் மிச்சம் மீதி இருந்த உயிர்கள் எல்லாம் எவால்வ் ஆகி இன்றைக்கி மனிதர்கள் வரைக்கும் வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படிங்கிற அந்த தியரியை பற்றி எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி விண்கற்களால் பூமிக்கு பல தடவை ஆபத்து வர இருந்துச்சு. அதை எல்லாத்தையும் தன்னுடைய பெரிய சைஸுனாலையும் அதோட ஈர்ப்பு விசை காரணமாக பூமிக்கு வர்றதை தன் பக்கம் இழுத்து தான் வாங்கிக்கிட்ட அந்த மோதலை பூமியை பல தடவை காப்பாற்றிருக்கு நம்மளோட ஜூபிட்டர். ஏன் இன்னைக்கு வரைக்கும் அந்த மாதிரி விஷயங்களை தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருக்குது. இந்த காரணத்தினாலையும் ஜூபிட்டரை பெரிய அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு செல்லம்மா சயின்டிஸ்ட்டுக்கு கூப்பிடுறதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. சரி, அப்பத்துலேருந்து பெரிய அண்ணன் பெரிய அண்ணன்னு சொல்லிட்டு இருக்கோம். உண்மையிலே இந்த கிரகத்தோடைய சைஸ் எவ்வளோ பெருசு அப்படின்னு கேட்டால் ஆடி போயிருவீங்க. இந்த கிரகத்தோடைய அந்த டயாமீட்டர் மட்டுமே ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு கிலோமீட்டர் விட்டம் கொண்டது தான் இந்த ஜூபிட்டர் அப்படிங்கிற இந்த பிரம்மாண்டமான கிரகம். கிட்டத்தட்ட பதினோரு பூமிக்கு சமமாக இருக்குது இந்த ஜூபிட்டருடைய சைஸ் அப்படிங்கிறது. நம்ம பூமியை மட்டுமே இந்த பிளானட்டோடைய வால்யூமை நம்ம வந்து எர்த்தோட கம்பேர் பண்ணோம்னா ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தோரு பூமியை போட்டு அடைச்சி வச்சிடலாம் இந்த ஜூபிட்டருக்குள்ளே. அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு கிரகமாக தான் இருக்குது. ஜூபிட்டரை பற்றி இது வரைக்கும் எத்தனையோ வீடியோக்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் கேள்விப்படாத ஒரு விஷயம், நம்ம ஜூபிட்டர் நம்ம சூரிய குடும்பத்தோடைய இரண்டு பகுதிகளில் ஒரு இடத்துல தான் நம்ம ஜூபிட்டர் இருக்குது. ஏன் நம்ம ஜூபிட்டர் மட்டும் இல்லை, ஜூபிட்டர் தாண்டி இருக்கக்கூடிய சேட்டனாக இருக்கட்டும், யுரேனஸாக இருக்கட்டும், நெப்டியூனாக இருக்கட்டும், இது எல்லாமே இருள் சூழ்ந்த பகுதியில் தான் இருக்குது. அதுக்கு முக்கிய காரணம் ரொம்ப தொலை தூரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களாக இந்த நான்கு கிரகங்களும் இருக்குது. அதில் முதல் கிரகமாக ஜூபிட்டர் அப்படிங்கிற இந்த வியாழன் கிரகம் இருக்குது. எழுநூற்றி எழுபத்தெட்டு மில்லியன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளுடைய சூரியன்லேருந்து இருக்குது. தன்னைத்தானே ஒரு தடவை முழுசாக சுற்றி வலம் வர்றதுக்கு ஒன்பது புள்ளி ஐம்பத்தாறு நிமிடங்களாகும். அதாவது ஒன்பது மணி நேரம் ஐம்பத்தாறு நிமிடங்கள் இது தன்னைத்தானே சுற்றிக்கிறதுக்கு எடுத்துக்குது. ஸோ ரொம்ப வேகமாக தன்னைத்தானே சுற்றிட்டு இருக்கு. என்னதான் தன்னைத்தானே வேகமாக சுற்றினாலும் சூரியனை ஒரு தடவை முழுசாக இது சுற்றி வலம் வர்றதுக்கு பூமியோட நாட்கள் படி பனிரெண்டு பூமி ஆண்டுகளாகும். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்லோவாக சுற்றிக்கிட்டு இருக்கு அதோடைய சுவட்ட பாதையில். சரி, இந்த கிரகம் எதுக்கு மிகவும் ஆபத்தான கிரகங்கள் பட்டியலில் சயின்டிஸ்ட்டுங்க சேர்த்து வச்சிருக்காங்கன்னு தெரியுமா? இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இந்த கிரகம் ஒரு கேஸ் பிளானட் அப்படிங்கிறது.
கேஸ் பிளானட் அப்படின்னா கண்டிப்பாக அங்கே புயல் வீசி தானே ஆகணும். அப்படி வீசக்கூடிய அந்த புயலோட வேகம் மட்டுமே எவ்வளோ இருக்கும் தெரியுமா? மணிக்கு அறநூறு கிலோமீட்டர் வேகத்தில் தொடர்ந்து பல மில்லியன் ஆண்டுகளாக புயல் வீசிகிட்டு இருக்கு இந்த ஜூபிட்டரில். அந்த புயல் அப்படிங்கிறதுல நம்ம சிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய மரணம் கொடூரமாக இருக்கும். அதை தாண்டி இந்த பிளானட்டோடைய டெம்பரேச்சர் அப்படிங்கிறதும் ரொம்ப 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 கம்மி. மைனஸ் நூற்றி நாற்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸில் தான் இந்த கிரகத்தோடைய அந்த மேல்பரப்பு அட்மாஸ்பியரில் இருக்கக்கூடிய டெம்பரேச்சர் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அட்மாஸ்பியருக்குள்ளே நம்ம நுழைஞ்ச சில மணி நேரங்களே அங்கே இருக்கக்கூடிய புயலுக்குள்ளே சிக்கி அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய டெம்பரேச்சர்னால நம்ம ஃப்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருவோம். ஸோ அந்தளவுக்கு கொடூரமாக இருக்கும் நம்மளுடைய மரணம் அதோடைய அட்மாஸ்பியருக்குள்ளே நுழைஞ்ச உடனேயே. இதுக்கு இன்னொரு உதாரணமாக ஜூபிட்டரை நம்ம அடையாளப்படுத்துறதுக்கு ரெண்டு விஷயங்களை நம்ம அந்த புகைப்படத்தை பார்த்த உடனே தெரியும். ஒன்று, அதோடைய ரெட் ஸ்பாட்னு சொல்லப்படக்கூடிய அந்த பகுதி. அது ஏதோ ஜூபிட்டருக்கு ஏதோ ஒரு பள்ளம் மாதிரி இருக்கும் நம்ம தூரத்துலேருந்து பார்க்கும்போது. ஆனால் அது பள்ளம் கிடையாது, பல மில்லியன் ஆண்டுகளாக தொடர்ந்து வீசிட்டு இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான புயல். அந்த ரெட் ஸ்பாட்டுக்குள்ளே மட்டுமே கிட்டத்தட்ட மூன்று பூமியை அடைச்சி வச்சிடலாம், அந்த அளவுக்கு பெருசு அந்த ரெட் ஸ்பாட் அப்படிங்கிற அந்த பகுதி மட்டும் ஜூபிட்டரில். ஸோ அது இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து புயலாக சுழலாக வீசிட்டு இருக்கு. இன்னும் சில மில்லியன் ஆண்டுகளுக்கு அப்புறம் அந்த புயல் மொத்தமாக காணாமல் போய் அந்த ரெட் ஸ்பாட்டே நம்மளோட ஜூபிட்டருக்கு இல்லாமல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி அந்த ரப்பர் பாயிண்ட் போட்ட மாதிரி ஜூபிட்டரை சுற்றி கோடு கோடாக கலர் கலராக இருக்குல்ல, அதுவும் தொடர்ந்து வீசிட்டு இருக்கக்கூடிய புயல்கள் தான். இப்படி அந்த ஜூபிட்டரை சுற்றி புயல்களாக வீசிட்டு இருக்கக்கூடிய அந்த அட்மாஸ்பியரில் காம்போசிஷன்ஸ் என்ன மாதிரி இருக்குது அப்படின்னா நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து ஹைட்ரஜனும் டென் பர்சன்டேஜ் ஹீலியம் மாதிரியான வாயுக்கள் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம சூரிய குடும்பத்தில் ஜூபிட்டர் தான் முதல்ல உருவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தியரி இருக்குது. அந்த சூரிய குடும்பம் உருவான டயத்தில் இந்த ஜூபிட்டர் மட்டும் இப்போ இருக்க சைஸை விட இன்னும் பிரம்மாண்டமான சைஸில் இருந்திருந்துச்சு அப்படின்னா நம்ம ஜூபிட்டரும் சூரியன் ஆகியிருக்க வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்டுகள் சொல்கிறாங்க. இதுக்கு முக்கிய காரணம் நம்ம சூரியன்லேயும் ஹைட்ரஜன் அண்ட் ஹீலியம் மாதிரியான விஷயங்கள் இருக்குது. அதே விஷயம் நம்ம ஜூபிட்டர்லேயும் இருக்குது. ஸோ இப்போதைக்கு அது சூரியனை மாறக்கூடிய தன்மை இல்லாததுனால அதோட சைஸ் சின்னதாக இருக்கிறதுனால அது கிரகமாக சுற்றிட்டு இருக்கு நம்ம சூரிய குடும்பத்தில். இந்த ஜூபிட்டர் சம்மந்தமாக நம்ம நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்டுங்க நிறைய விண்கலன்களை அனுப்பியிருக்காங்க. For example Pioneer ten, Pioneer eleven அப்படிங்கிற அந்த விண்கலன்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுலேருந்து எழுபத்தி நாலு காலகட்டத்தில் ஃப்ளைபையாக ஃபஸ்ட்டு முதல் தடவையாக ஆராய்ச்சிகளை மேற்கொண்டாங்க விஞ்ஞானிகள். அதுக்கப்புறமா வாயேஜர் ஒன், வாயேஜர் டூ விண்கலன்கள் ஜூபிட்டருடைய கிரேட் ரெட் ஸ்பாட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பகுதியை க்ளோஸ் அப்ரோச் பண்ணி புகைப்படங்களை எடுத்து நம்ம பூமிக்கு அனுப்பிச்சு வச்சது. அதுக்கப்புறமா கலீலியோ ஸ்பேஸ் கிராஃப்ட் ஜூபிட்டரோடைய மூன்களை ஆய்வு பண்ணுறதுக்காக அனுப்பி வச்சாங்க. அதுக்கப்புறம் ஜூனோ அப்படிங்கிற அந்த விண்கலன் மூலமாக ஜூபிட்டரோடைய அட்மாஸ்பியர் மேக்னெட் ஃபீல்ட் சம்பந்தமான ஆய்வுகளும் நடத்தப்பட்டிருக்கு. நம்ம சூரிய குடும்பத்தில் ஆபத்தான கிரகங்கள் மட்டும் இல்லை, நிலவுகளும் இருக்க தான் செய்யுது. அப்படிப்பட்ட நிலவுகளில் ஒன்று தான் நம்ம சூரிய குடும்பத்திலேயே மிகப்பெரிய கிரகமான ஜூபிட்டர் அப்படிங்கிற அந்த வியாழன் கிரகத்தோடைய நிலவுகளில் ஒன்று தான் ஐயோ அப்படிங்கிற நிலவு. இந்த நிலவை கலீலியோ தான் கண்டுபிடிச்சார். கலீலியோ கண்டுபிடிச்ச நான்கு நிலவுகளில் இந்த நிலவு நம்ம சூரிய குடும்பத்தோடைய மிகப்பெரிய நிலவுகளில் ஒன்றாவும் இருந்துட்டு இருக்கு. இப்போ நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், உங்களுக்கு ஒரு அஞ்சு செகண்ட் கொடுக்குறேன். நம்ம சோலார் சிஸ்டத்திலேயே ரொம்ப அதிகமாக ஆக்டிவாக இருக்கக்கூடிய எரிமலைகள் எங்கே இருக்குன்னு நினைக்கிறீங்க? கொஞ்சம் நல்லா யோசிச்சு உங்கள் மனசில் நினச்சிக்கோங்க, அதுக்கப்புறம் நானே ஆன்சர் சொல்கிறேன்.
கண்டிப்பாக மேக்ஸிமம் சில பேர் நம்மளோட பூமியை தான் இருக்க முடியும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் பூமியில் அதிகமாக ஆக்டிவாக இருக்கக்கூடிய எரிமலைகள் கிடையாது நம்ம சோலார் சிஸ்டத்தை கம்பேர் பண்ணும்போது. அப்போது எங்கே இருக்குது அப்படின்னா ஜூபிட்டரோடைய நிலவான ஐயோ அப்படிங்கிற நிலவில் தான் ரொம்ப அதிகமாக ஆக்டிவாக இருக்கக்கூடிய எரிமலைகள் நிறையா இருக்குது. எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்பர்ஸில் இப்போதைக்கு ஆராய்ச்சி பண்ணது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டதில் சொல்லணும்னா நானூறுக்கும் அதிகமான எரிமலைகள் ஆக்டிவாக இன்னைக்கு வரைக்கும் ஐயோ நிலவில் இருந்துட்டு இருக்கு. எப்போவுமே தொடர்ந்து வெடிச்சுக்கிட்டே இருக்கும் அந்த எரிமலைகள். அப்படி வெடிச்சு சிதறக்கூடிய அந்த எரிமலை குழம்புகள் கூட எவ்வளோ உயரத்துக்கு வெடிச்சு சிதறும் தெரியுமா? கிட்டத்தட்ட முந்நூறு கிலோமீட்டர் உயரத்துக்கு வெடிச்சு சிதறுமா அந்த எரிமலை குழம்புகள். இது ஆபத்தான நிலவு அப்படின்னு சொல்றதுக்கு அதோடைய எரிமலைகள் மட்டும் காரணம் இல்லை. இந்த நிலவுடைய அந்த மேல்பரப்பு டெம்பரேச்சர் அப்படிங்கிறது நூற்றி நாற்பத்தி மூணு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க. அதுவும் சில இடங்களில் அந்த எரிமலை வெடிப்பு நிகழக்கூடிய அந்த பகுதிகளில் அங்கே இருக்கக்கூடிய டெம்பரேச்சர் மட்டுமே ஆயிரத்தி அறநூறு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அங்கே வெப்பம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட் கெஸ் பண்ணுறாங்க. ஸோ ஆயிரத்தி அறநூறு டிகிரி செல்சியஸ்னால் கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்கள், நம்ம அந்த இடத்துல நின்னோம் அப்படின்னா என்ன ஆகும். அதோட மேல்பரப்பில் கூட சல்ஃபர், சல்ஃபர் டை ஆக்சைடு மாதிரியான வாயுக்கள் இருக்குது. ரொம்ப டாக்ஸிக்கான வாயுக்கள் அந்த அட்மாஸ்பியரில் இருக்கிறதுனால நம்ம அங்கே போய் நின்னோம்னா அதை சுவாசித்த அடுத்த நொடியே நம்மளுடைய மரணம் நிச்சயம் அப்படிங்கிறதா உண்மை. டாக்ஸிக்கான கேஸஸை தாண்டி அங்கே இருக்கக்கூடிய சர்ஃபேஸில் எப்போவுமே தரைப்பகுதி மட்டும்தான் இருக்குன்னு சொல்ல முடியாது. தரைப்பகுதிக்கு மேலே லாவா அப்படிங்கிற எரிமலை குழம்புகளும் ஓடிட்டுருக்கும். ஸோ இப்படி இவ்வளோ கொடூரமாக இந்த நிலவு இருக்கிறதுனால தான் சயின்டிஸ்ட்டுங்க நம்ம என்டையர் சோலார் சிஸ்டத்தோடைய ரொம்ப கொடூரமான நிலவுகள் பட்டியலில் இந்த ஐயோ அப்படிங்கிற ஜூபிட்டர் நிலவையும் சேர்த்துருக்காங்க. நம்ம எதிர்காலத்தில் செவ்வாய் கிரகத்தில் தான் வாழ போகிறோம் அப்படின்னு பேசப்பட்டுட்டு இருக்க அதே சமயத்தில் சில சயின்டிஸ்ட்டுங்க நம்ம ஒரு கிரகத்தில் தான் வாழ போகிறோம் அப்படின்னு சொல்ல முடியாது, ஏன் அது ஒரு நிலவாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கை காட்டக்கூடிய ஒரு நிலவுகளில் ஒன்று தான் டைட்டன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சேட்டனுடைய நிலவு. இந்த டைட்டன் நிலவில் தான் முதல் முதல்ல விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்ச அட்மாஸ்பியர் இருக்கக்கூடிய ஒரு நிலவு அப்படிங்கிற பேருக்கு சொந்தமாக இருக்குது. அதாவது பூமிக்கு எப்படி வளிமண்டலம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கோ அதே மாதிரி இந்த டைட்டன் நிலவுலையும் வளிமண்டலம் அப்படிங்கிறது இருக்குது. இருந்தாலும் சில சயின்டிஸ்ட்டுங்க இது எதிர்காலத்தில் வாழக்கூடிய ஒரு நிலவு அப்படின்னு என்னதான் சொன்னாலும் இது வாழக்கூடிய நிலவா இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை. இப்போதைக்கு இது ஒரு நரகம் தான் சொல்லணும். இதுக்கு முக்கிய காரணங்களில் ஒன்று, இந்த நிலவில் எப்படி முதல் முதல்ல நிலவுகளிலே அட்மாஸ்பியர் இருக்கக்கூடிய நிலவாக சொல்லப்படுதோ அதே தான் ஒரு காரணமாக இருக்குது. ஏன்னா அதோட அட்மாஸ்பியரில் நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நைட்ரஜன் மற்றும் மீத்தேன் மாதிரியான வாயுக்கள் ஐந்து சதவீதம் இருக்குது. அந்த அட்மாஸ்பியர் கூட எப்படி நம்ம வீனஸ் அப்படிங்கிற வெள்ளி கிரகத்துக்கு ரொம்ப அடர்த்தியான ஒரு அட்மாஸ்பியர் இருக்கோ அதே மாதிரியான ஒரு அட்மாஸ்பியர் தான் இந்த டைட்டன் நிலவுக்கு இருக்குது. இதனாலேயே நம்ம டெலஸ்கோப்பை பயன்படுத்தி பார்க்கும்போது இந்த நிலவு பார்க்கறதுக்கு கொஞ்சம் மங்கலாகவே இருக்கும். ஸோ அதோட மேகங்கள் சூரிய வெளிச்சத்தையும் வெப்பத்தையும் அதோட சர்ஃபேஸை வந்து நேரடியாக ரீச் பண்ண விடாததுனால சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் மைனஸ் நூற்றி எழுபத்தொம்போது டிகிரி செல்சியஸில் குளிராக இருக்கும்னு சொல்கிறாங்க. என்னதான் அந்த குளிரை தாங்கி பிடிச்சி நம்ம வாழணும் முடிவெடுத்தாலும் அங்கே ஏகப்பட்ட பனிமலைகளும் ஆறுகளும் குளங்களும் ஏரிகளும் கடல்கள் கூட இருக்கலாம் அப்படின்னு சயின்டிஸ்ட்கள் சொல்லப்படுது. அதுக்குன்னு சந்தோஷப்படாதீங்க. அந்த ஆறுகளும் குளங்களும் குட்டைகளும் ஏரிகளும் இது எல்லாமே கடல்கள் எல்லாம் சேர்த்து அங்கே தண்ணி தான் ஓடுதான் கேட்டால் தண்ணி இல்லை. அங்கே ஓடுறது எல்லாமே மீத்தேன் நீத்தேன் மாதிரியான ஆறுகள் ஓடிட்டுருக்கு. அங்கே ஐசால் உறைஞ்சிருக்கக்கூடிய அந்த பனி மலைகள் கூட மீத்தேன் பனிமலைகளாக தான் இருக்கும் அப்படின்னு சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க. அங்கே எரிமலைகள் கூட இருக்குது. ஆனால் அங்கே வெடிச்சு சிதற எரிமலைகள்லேருந்து லிக்விட் ஃபார்மில் வெளியேறது அமோனியா தான் லிக்விட் ஃபார்மில் வெளியேறி வரும். இப்படி மீத்தேன், அமோனியா மாதிரியான விஷயங்கள் இந்த நிலவில் இருக்கிறதுனால இங்கே உயிர்கள் இருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு கேள்வி சயின்டிஸ்ட் மனசில் ரொம்ப வருஷமாக இருந்துட்டு இருக்கு. ஆனால் இருந்தாலும் இப்போதைக்கு இந்த நிலவு கொடூரமான ஒரு நிலவாக தான் இருந்துட்டு இருக்கு. நாசாவுடைய சயின்டிஸ்ட்டுங்க ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுக்குள்ள டிராகன் ஃபிளை அப்படிங்கிற ஒரு ட்ரோனை அனுப்பி அங்கே பல ஆய்வுகளை முன்னெடுக்கிறதுக்கான முயற்சியில் இப்போ வரைக்கும் ஈடுபட்டு இருக்காங்க. மீத்தேன் ஆறுகள் ஓடக்கூடிய இந்த நிலவு அப்படிங்கிறது எதிர்காலத்தில் மார்ஸுக்கு அப்புறம் மனிதன் வாழக்கூடிய ஒரு பகுதியாக இருக்குமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ட்ரைடன் நிலவு, டைட்டன் இல்லைங்க, ட்ரைடன் நிலவு. இந்த பேரை இப்போ தான் முதல் தடவை கேள்விப்படுவீங்கன்னு நினைக்கிறேன். இது நம்ம சூரிய குடும்பத்தோடைய கடைசி கிரகமாக இருக்கக்கூடிய நெப்டியூனுடைய நிலவுகளில் ஒன்று தான் இந்த ட்ரைடன் நிலவு. இது நம்ம பூமியோடைய நிலவை விட சின்னதாக இருக்கும். அதே நேரத்தில் நம்ம சூரிய குடும்பத்தோடைய ஒரு காலகட்டத்தில் ஒன்பதாவது கிரகமாக இருந்த ப்ளூட்டோ அப்படிங்கிற அந்த ட்ரா பிளானட்டை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும் அளவில். பட் இதுவும் நம்ம சூரிய குடும்பத்தோட ஆபத்தான பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நிலவாக இது இருந்துட்டு இருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், நம்ம நெப்டியூன் தான் நம்ம சூரிய குடும்பத்தோட லாஸ்ட் பிளானட்டாக இருக்குது இப்போதைக்கு. ஸோ அது எவ்வளோ தொலைவில் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். அதுவும் நம்ம சில்லுன்னு இருக்கக்கூடிய ஒரு கோல்டான ஒரு பிளானட்டாக இருக்குது. ஸோ அதே மாதிரி அதை சுற்றி வரக்கூடிய இந்த நிலவும் நம்ம சூரிய குடும்பத்தோடைய ரொம்ப குளிர்ந்த ஒரு பகுதிகளில் ஒன்றா இந்த ட்ரைடன் நிலவு அப்படிங்கிற அந்த நிலவும் இருக்குது. இது ஆபத்தான இடம் அப்படின்னு சொல்கிறதுக்கு அதோடைய சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் ஒரு காரணம். கிட்டத்தட்ட மைனஸ் இரநூத்தி முப்பத்தி நாலு டிகிரி செல்சியஸில் ரொம்ப குளிர்ந்த ஒரு பகுதியாக இருந்துட்டு இருக்கு. அதோட மேல்பரப்பில் அட்மாஸ்பியரில் மெல்லிய அளவிலான நைட்ரஜன், மீத்தேன் மாதிரியான குளிர்ந்த வாயுக்கள் இருக்கலாம் அப்படின்னு சயின்டிஸ்டுகள் நம்பப்படுது. இருந்தாலும் இந்த அட்மாஸ்பியரை தாண்டி கீழே அந்த தரைப்பகுதியில் சில வால்கனோஸ் அப்படிங்கிற எரிமலைகள் இருக்கு. அதுக்குன்னு பூமியில் வெடிக்கிற மாதிரி நம்ம சூரிய குடும்பத்தில் ஐயோ நிலவில் வெடிக்கிற மாதிரி ரொம்ப சூடான பொருள் வந்து வெளியே வர்றது கிடையாது. அது எல்லாமே குளிர்ந்த பொருட்கள் வெளியேறக்கூடிய கிரையோ வால்கனஸ். இந்த கிரையோ வால்கனஸ் வந்து ஏற்கனவே நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய இன்னும் சில நிலவுகளிலே பார்க்க முடியும். அதாவது என்சிலேடர், அதுக்கப்புறம் யூரோப்பா அப்படிங்கிற அந்த நிலவுலையும் இதே மாதிரியான கிரையோ வால்கனஸ் இருக்கு. அதில் வெடிச்சு சிதறும் போது வெளியே வரக்கூடியது ஐஸ், அதுக்கப்புறம் லிக்விட் நைட்ரஜன், இன்னும் சில டஸ்ட்டுகள் சேர்ந்து தான் வெடிச்சு சிதறுமா. அது வெடிச்சு சிதறும் போது எவ்வளோ உயரத்துக்கு வெடிச்சு சிதறும்னு சொல்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு கிலோமீட்டர் உயரம் வரைக்கும் அதோடைய வெடிப்பு அப்படிங்கிறது இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நிலவை கிராஸ் பண்ணி புகைப்படம் எடுத்த மனித குலத்தோடைய முதல் விண்கலன் அப்படின்னா அந்த பேருக்கு சொந்தமாக இருக்கிறது வாயேஜர் டூ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த விண்கலன் தான். நம்ம சூரிய குடும்பத்தை தாண்டி வெளியே போகும்போது நெப்டியூனை கிராஸ் பண்ணி போகும்போது இந்த நிலவையும் அது வந்து புகைப்படம் எடுத்து நம்ம பூமிக்கு அனுப்பிச்சு வச்சது. ஸோ அந்த விண்கலன் தான் அந்த பேருக்கும் சொந்தமாக இருக்குது. இந்த நிலவில் நம்ம இறங்கினோம் அப்படின்னா நம்மளுடைய மரணம் அப்படிங்கிறது ரொம்ப கொடூரமாக இருக்கும். ஃப்ரீஸ் ஆகி அப்படியே உறைஞ்சி செத்து போயிடுவோம். நம்ம சூரிய குடும்பத்திலேயே ஆபத்தான இடங்கள் இந்த மாதிரியான நிலவுகளும் கிரகங்கள் மட்டும் இல்லை, நம்ம பூமியிலையும் சில ஆபத்தான இடங்கள் பகுதிகள் இருக்கத்தான் செய்யுது. அப்படி மர்மமான ஆபத்தான இடங்களை பற்றி நம்மளால் இந்த சேனலில் வந்து டிஸ்கஸ் பண்ண முடியாது. அதுக்கு பதிலாக நம்ம Sekar இன்ஃபினிட்டி அப்படிங்கிற இன்னொரு சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த சேனலில் அதை பற்றி நம்ம கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் வீடியோ மேக் பண்ணுவோம். அந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு எப்படி உங்களோட ஆதரவு கொடுத்தீங்களோ அதேமாதிரி கொடுப்பீங்கன்னு நம்புறேன். சேனலோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க.
அண்ட் இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் எதாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி தொடர்ந்து விண்வெளி சார்ந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம Sekar Vision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணிட்டு டெய்லி வரக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் மிஸ் பண்ணாம பாருங்கள். அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.